அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
இதில் என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ வந்து பைசன் படம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அது வந்து ஒரு கபடி வீரர், அந்த கபடி வீரரை முன் வச்சு தான் இந்த படம் கரு உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் 90 வாக்கில் வந்து தென் தமிழகத்தில் இருந்த அரசியல் சூழலையும் இந்த திரைப்படத்தை நான் காட்டியிருக்கேன் அப்படின்றார். கராத்தே செல்வின் வந்து முக்கியமான இடத்தை ஏன்னு சொன்னால், அவர் கராத்தே செல்வனுக்கும் தேவர் சமூகத்துக்கும் உள்ள பிரச்சனை அது. இப்போ கராத்தே செல்வின் என்ன பண்ணுறாரு, ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை கொலை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மாறி மாறி அவங்களுக்குள்ள நிறைய கொலைகள் நடக்குது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நாடார் சமூகத்துக்குமான ஒரு பகை ஒரு பக்கம் போனாலும், இன்னொரு பக்கம் நாடார் சமூகத்துக்கும் முக்குலத்தோருக்குமான பகையும் ஒரு பக்கம் இருந்திருக்கு. ஆனால் அந்த கேரக்டரை வந்து இந்த படத்தில் கொஞ்சம் கூட காட்டல. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அரசியல் தான் பேசப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் பழைய பகை 90 வாக்கில் இன்றைய இளைஞர்களுக்கு இதை எடுத்து சொல்லி இவங்க என்ன சாதிக்க போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்னுடைய காயம், என்னுடைய வலி அப்படின்னு இயக்குனர் மாரி செல்வராஜ் அடிக்கடி பேசும்போது சொல்கிறாரு. இது வந்து சாதாரணமாக இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு கடந்து போகிறவங்க வந்து ஒரு பக்கமாக இருந்தாலும், மறுபடியும் இது ஆரம்பிச்சுன்னா இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அதாவது 90 வாக்கில் வந்து சாதி கலவரங்களில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓவராக இருக்கும். வட மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா வன்னியர், தலித்து பிரச்சனைகள் உருவாகாமல் தவிர பெரிய அளவுக்கு கொலைகள்லாம் நடக்காது. ஆனால் தென் மாவட்டங்கள் அப்படி இல்லை. கொலைகள் வந்து சர்வசாதாரணமாக ரெண்டு தரப்பு மாறி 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 வந்து நிறைய நடக்கும். நான் மட்டும்தான் இதேமாரி எடுக்கிறேன்னா, ஏற்கனவே தேவர் மகன் வரலையா, அது வரலையா, இது வரலையா, அப்படியெல்லாம் பேசுகிறார். நான் என்ன சொல்கிறேன், தேவர் மகன் எல்லாமே வந்தது. அப்போவும் யாரும் தேவர் மகனெல்லாம் ஆர்த்தி எடுத்து வரவேற்பு கொடுக்கல. அப்போவும் எதிர்ப்பு தெரிஞ்சது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மாதிரி சோசியல் மீடியா அன்றைக்கி இல்லை. இனி நான் வந்து இதோடு இல்லை, என்னுடைய காயங்களை நான் வந்து கடைசி வரையிலும் இதேமாரி படங்கள், அப்போ இதேமாரி படங்களை எடுக்க எடுக்க கல்லா நல்லா கட்டுது, வருமானம் நல்லா வருது, படம் நல்லா ஓடுது. அப்படின்றதுக்காக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக பழைய காயங்களையும் பழைய வடுக்களையும் இந்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்க வரீங்களா? மோகன்ஜி படம் எடுத்தால் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோமா இல்லையா? சாதிய வன்மத்தோடு ஒரு படம் எடுக்கிறாருன்னு சொல்கிறோம், மோகன்ஜி சொல்கிறோமா இல்லையா? அப்போது மோகன்ஜியை எதிர்த்துக்கிட்டு நான் வந்து இவரை வந்து பாராட்டணும்னு சொன்னால் எப்படி முடியும் சொல்லுங்கள்? சினிமா வந்து எப்படின்னா சாதாரணமாக கடந்துட்டு போகிறவங்க இல்லை, பார்த்துட்டு படமாக பார்த்துட்டு கடந்து போகிறவங்க இல்லை, அதுக்கு மீறி ஒன்று பார்க்குறாங்க. அப்போ படத்தை படமாக பார்த்துட்டு கடந்து போயிருந்தாங்கன்னா விஜய்க்கெல்லாம் இவ்வளோ ரசிகர்கள் உருவாகி இருக்க மாட்டாங்க. விஜயெல்லாம் இவ்வளோ பேர் தலைவன் ஏற்றுக்கிட்டு 40-50 பேர் செத்து இருக்க மாட்டாங்க. இருக்கா இல்லைங்களா? எத்தனையோ கதைகள் இருக்குது. இப்போ நீங்கள் வெற்றிமாறன் கூட படம் எடுக்கிறாப்புல. வெற்றிமாறன் அவர் எந்த ஒரு சாதிக்குள்ளும் அடைப்படாமல் தான் எடுக்கிறார். விசாரணை எடுத்தார், வடசென்னை எடுத்தார், இப்போது அரசன் ஒரு படம் எடுக்கிறாரு. அதேமாதிரி ஒரு தடவை வந்து அந்த வாகனத்தில் போயிட்டு இருக்கும்போது அவங்க மனைவி பசுபதி பாண்டி எல்லாமே அவருடைய சகாக்களோடு போகும்போது ரெண்டு தரப்பும் வந்து எப்படி இந்த சினிமாவில் வந்து அந்த பிரிட்ஜில் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் பிளாக் பண்ணி அடிக்கிறாங்க. அடிக்கும்போது அவர் வந்து ஆற்றுல குதிக்கிறாரு. யார்? பசுபதி பாண்டி ஆற்றுல குதிச்சு அவங்க மனைவி அங்கேயே ஸ்பாட்லேயே காலி, கூட இருந்த 2-3 பேரும் கொல்லப்படுறாங்க. அவர் அங்கேயும் தப்பிச்சு போகிறாரு. தப்பிச்சு போய் தான் வந்து அவர் போய் கோயம்புத்தூரில் நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய மருத்துவமனையில் வந்து அவர் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே தான் தீவிர சிகிச்சை அளித்து அவர் செத்துட்டாருன்னு தான் நினச்சாங்க.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா, நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? இப்ப பைசன் திரைப்படம் வெளியாகி இருக்கு. இந்த பைசன் திரைப்படம் அடிப்படையில 90களில் தென் தமிழகத்துல நடந்த சாதி அடக்குமுறைகளை வச்சுதான் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படம் மூலியமாக venkatesa pannaiyar யாரு, pasupathi pandian யாரு அப்படின்ற ஒரு தேடுதல் வந்து உருவாகி இருக்கு. உண்மையில இந்த pasupathi pandian அவர்களும் வெங்கடேச பண்ணையாரும் யாரு?
இல்லை, 90 வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா pasupathi pandian venkatesa pannaiyarன்னு சொன்னால் தென் தமிழகத்தில் தெரியாத நபர்கள் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்தாங்க. pasupathi pandian தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவரும், வெங்கடேஷ் பண்ணையார் வந்து நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவரும் இருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாதிய ரீதியாக அவங்களுக்குள்ள ஒரு மோதல் வந்ததுன்னா அப்படி இல்லை, சாதி ரீதியான மோதல் இல்லை. அதாவது வெங்கடேஷ் பண்ணையாருடைய தந்தை அஸ்வதி பண்ணையாருன்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கும் தேவேந்திர குல மக்களுக்கும் அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நிலப்பிரச்சனை தான். அது ஒரு நிலப்பிரச்சனை சம்மந்தமாக வந்து போகிறாங்க வராங்க, அது கருத்து மோதல் வருது. கருத்து மோதலில் வந்து தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்க கொன்னுடுறாங்க வராங்க. கொன்னுட்ட உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஏற்கனவே அசுபதி பாண்டியனுடைய தந்தையாரும் அதேமாரி கொல்லப்பட்டிருக்கார் அவர். இப்போ கொல்லப்பட்ட உடனே அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, வெங்கடேஷ் பண்ணையாருக்கு வந்து தாத்தாவும் கொல்லப்பட்டார், அப்பாவும் கொல்லப்பட்டார் அப்படின்னும்போது அது அவங்கள தற்காத்துக்கு உண்டான ஒரு டீமாக அவங்க இறங்குறாங்க. அப்போது இதில் காவல்துறையுடைய சித்து விளையாட்டு என்ன சொன்னீங்கன்னா, இந்த pasupathi pannaiyar கொலை வழக்கில் வந்து முக்கிய குற்றவாளி அயோன் அக்யூஸ்டாக பசுபதி பாண்டியனையும் சேர்த்துறாங்க. அப்புறம் சேர்க்கும்போது அப்போ என்ன அது பசுபதி பாண்டியனா வெங்கடேஷ் பண்ணையாரா அப்படின்ற மாதிரி ஒரு மோதல் வந்து உருவாகுது.
உருவாகுது.
அது ஆரம்பம் பார்த்திங்கன்னா சாதிய கொலைன்னு சொன்னால் 100 விழுக்காடு வாய்ப்பே இல்லை, சாதிய கொலை இல்லை. அது ஒரு
இரண்டு தரப்புக்கும் இடையில
தொழில். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு விவசாய நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தான். அந்த விவசாய நிலம் சம்பந்தமான பிரச்சனைன்னும் போது பசுபதி பண்ணையாரை கொன்னது யாருன்னா தேவேந்திர குல வேளாளர்கள், புரியுதுங்களா? இவங்க யாருன்னா நாடார் சமூகம் அப்படின்றதுனால அது சாதிய இது வந்து அப்படியே மாறுது. மாறி இரண்டு தரப்புலையுமே வந்து மாறி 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 வந்து கொலைகள் நடக்குது, நிறைய கொலைகள் நடக்குது. அதில் வந்து pasupathi pandian உடைய வலதுகரமாக இருந்த பீர் என்ற ஒரு கேரக்டர் அவரும் வந்து கொல்லப்படுறாரு. அவர் தான் முக்கியமான. இதேமாரி வந்து ரெண்டு தரப்புலையுமே வந்து தென் தமிழகத்தில் வந்து மாறி மாறி கொலைகள் எல்லாமே நடக்குது. இதில் என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ வந்து பைசன் படம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு கபடி வீரர், அந்த கபடி வீரரை முன் வச்சு தான் இந்த படம் கரு உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் 90 வாக்கில் வந்து தென் தமிழகத்தில் இருந்த அரசியல் சூழ்நிலையும் இந்த திரைப்படத்தை நான் காட்டியிருக்கேன் அப்படின்றாரு. அப்போ 90 வாக்கில் வந்து அரசியல் சூழ்நிலைன்னு சொன்னால் இன்னொரு கேரக்டர் இருக்குது, அது காட்டவே இல்லை, அவர் காட்டவே இல்லை. என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து இது வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் நாடார் சமூகத்துக்கும் அதை பசுபதி பாண்டியனுக்கும் பண்ணையாருக்கும் நடந்த ஒரு மோதல்களையே அந்த படத்தில் காட்டப்பட்டது. இப்போ 90 வாக்கு அரசியல் தென் மாவட்ட அரசியல் பேசணும்னு சொன்னால் இதில் முக்கியமாக ஒரு இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கராத்தே செல்வின் வந்து முக்கியமான இடத்த இப்போ ஏன்னு சொன்னால் அவர் கராத்தே செல்வனுக்கும் தேவர் சமூகத்துக்கும் உள்ள பிரச்சனை அது. இப்போ கராத்தே செல்வின் என்ன பண்ணுறாரு, ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை கொலை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மாறி மாறி அவங்களுக்குள்ள நிறைய கொலைகள் நடக்குது. அப்புறம் கராத்தே செல்வினை வந்து போடணும்னு சொல்லி பல முறை முயற்சித்து கட்டதுரை என்ற ஒரு கேரக்டர் வரும். கட்டதுரை என்ற தேவர் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கடைசியாக அவரை போட்டுறாரு. கடைசியாக கட்டதுரையை வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட் ராஜா, அருள் இவங்கெல்லாம் வந்து பதிலுக்கு வந்து இதே சென்னையில் வந்து போடுறாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நாடார் சமூகத்துக்குமான ஒரு பகை ஒரு பக்கம் போனாலும், இன்னொரு பக்கம் நாடார் சமூகத்துக்கும் முக்குளத்தூருக்குமான பகையும் ஒரு பக்கம் இருந்திருக்கு. ஆனால் அந்த கேரக்டரை வந்து இந்த படத்தில் கொஞ்சம் கூட காட்டல. அந்த தேவர் சமூகத்துக்கும் நாடார் சமூகத்துக்குமான அந்த இது பகையை வந்து இந்த படத்தில் காட்டாமல் இங்கே வந்து பசுபதி பாண்டியனா பண்ணையாரா அப்படின்றது தான் காட்டியிருக்காங்க. புரியுதுங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அரசியல் தான் பேசப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் பழைய பகை 90 வாக்கில் இன்றைய இளைஞர்களுக்கு இதை எடுத்து சொல்லி இவங்க என்ன சாதிக்க போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்னுடைய காயம் என்னுடைய வலி அப்படின்னு இயக்குனர் மாரி செல்வராஜ் அடிக்கடி பேசும்போது சொல்கிறாரு, காயங்கள் வலி, இன்றைக்கி உங்களுக்கு காயமும் இல்லை வலியும் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் 1.5 கோடி 2 கோடி ரூபாய் காரில் தான் உலா வரீங்க, ஒரு சொகுசான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் வந்து அந்த காயத்தையும் வலியையும் சொல்லி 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 நீங்கள் திரைப்படம் எடுத்து நீங்கள் பல கோடிகளை சம்பாதிக்கிறதுல இருக்கீங்களே தவிர நீங்கள் வந்து உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய நினைவுகள் என்னும்போது இது எங்கன்னு சொன்னால் கீழ் மட்டத்தில் துளிர் விட்டு எரியும். இது வந்து சாதாரணமாக அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு கடந்து போகிறவங்க வந்து ஒரு பக்கமாக இருந்தாலும் மறுபடியும் இது ஆரம்பிச்சுன்னா இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அதாவது 90 வாக்கில் வந்து சாதி கலவரங்களில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓவராக இருக்கும். வட மாவட்டங்களை விட தென் மாவட்டங்கள் அதிகமாக இருக்கும். வட மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா வன்னியர், தலித்து பிரச்சனைகள் உருவாகுமே தவிர பெரிய அளவுக்கு கொலைகள்லாம் நடக்காது. ஆனால் தென் மாவட்டங்கள் அப்படி இல்லை. கொலைகள் வந்து சர்வசாதாரணமாக ரெண்டு தரப்பு மாறி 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 வந்து நிறைய நடக்கும். ஆனால் தான் வந்து 93, 94 தான் ரத்னவேல் பாண்டியன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில் வந்து ஒரு குழு ஒன்று நியமிக்கிறாங்க. ஏன் சாதி கலவரங்கள் தென் மாவட்டங்கள் அதிகமாக இருக்குன்னா, அது குறைஞ்சபட்சம் வந்து வேலைவாய்ப்பெல்லாம் கம்மியாக இருக்குது இளைஞர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதன் பிறகு 95க்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு வேலைவாய்ப்பில் வந்து 60 விழுக்காடுக்கு மேலே தென் மாவட்டங்களை இளைஞர்களை சேர்த்தாங்க. அது காவல்துறையாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், தீயணைப்புத்துறை, அது எல்லா துறைகளையுமே வந்து தென் மாவட்ட இளைஞர்களை சேர்த்தாங்க. அப்புறம் சேர்க்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காயங்கள் மறைஞ்சிட்டே வருது. அந்த பழைய காயங்கள்லாம் மறைஞ்சிட்டே வருது. இப்போ வந்து வெங்கடேச பண்ணையாரும் அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதானுடைய உத்தரவின் பேரில் அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதேமாதிரி பசுபதி பாண்டியனும் தங்கி இருக்கும்போது வெங்கடேஷ் பண்ணையாருடைய கோஷ்டி வந்து அவரை கொன்னுச்சு. இப்போ ரெண்டு தலைகளும் இல்லை, இப்போ ரெண்டு பேருமே இல்லை. இப்போ புதுசாக வந்து இங்கே ஒன்று அங்கே ஒன்று இளைஞர்கள் கிளம்புறாங்க, அவங்களுக்குள்ள பகையை தீர்த்துக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. இருந்தாலும் காவல்துறை வந்து தன்னுடைய திறமையான ஒரு ஒரு கண்காணிப்பினால, அதை கண்காணிப்புனால வந்து என்ன ஆகுது, அந்த கொலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தடுக்கப்பட்டு வருதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படிங்கும்போது இந்த திரைப்படம் மேற்கொண்டு இளைஞர்களை வழிகெடுக்குமா அப்படின்றது தான் கேள்வி.
ஆனா 90கள்ல நடந்த இந்த சம்பவத்தை ஏன் இப்ப திரையிடணும் அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா இந்த காலகட்டத்திலயும் சாதிக்கு எதிரான மனநிலை உருவாகல இல்லையா?
இல்லை, நானும் சொல்கிறேன், இருக்குது, யார்கிட்ட இல்லை, எல்லார்கிட்டையும் வந்து சாதி ரீதியான மனநிலை அது எல்லார் பக்கமும் இருக்குது. வெறும் வந்து தேவர், நாடார், வன்னியர் இவங்ககிட்ட தான் சாதிய இது பாகுபாடுன்றதில்ல, தலித்துக்கிட்டையும் இருக்குது. எல்லா நீங்கள் கலந்து பார்த்தீங்கன்னா எல்லா தரப்புலையுமே சாதிய பாகுபாடுகள் இருக்குது. அது மனசுக்குள்ளே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. அது மாற்ற முடியாது, புரியுதுங்களா? அது சமூக மாற்றம் ஏற்படாமல் அது வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படங்களெல்லாம் மாற்றும்னு சொன்னால் நிச்சயம் வாய்ப்பே இல்லை. இந்த திரைப்படத்தில் என்னன்னு சொன்னால், இப்போ வந்து இந்த திரைப்படத்தை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து காயங்கள் ஆறுமா, இனி இப்படி உருவாகாதான் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், மாரி செல்வராஜ் திரும்ப திரும்ப சொல்கிறது காயங்கள் காயங்கள் என்றார். அப்போது நீங்கள் ஏதோ ஒரு காயத்தை காட்டி நீங்கள் பணம் சம்பாதித்தது தானே குறியாக இருக்கீங்க.
இல்ல ஒருவன் வந்து அதனால பாதிக்கப்பட்டவன் அதை சார்ந்து தானே எடுக்க முடியும்.
இல்லை, அது ஏதோ ஒன்று எடுக்கலாம். படியேறும் பெருமாள் எடுத்தீங்க, மாமன்னன் எடுத்தீங்க, தொடர்ந்து இப்படியே எடுத்துட்டீங்கன்னா அப்போ வந்து இன்னொரு தரப்பில் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாரு, அதிகமாக வந்து பெரும்பாலும் என்ன சொல்கிறாருன்னா, நான் மட்டும்தான் இதேமாரி எடுக்கிறேன்னா, ஏற்கனவே தேவர் மகன் வரலையா, அது வரலையா, இது வரலையா, அப்படியெல்லாம் பேசுகிறாரு. நான் என்ன சொல்கிறேன், தேவர் மகன் எல்லாமே வந்தது. அப்போவும் யாரும் தேவர் மகனெல்லாம் ஆர்த்தி எடுத்து வரவேற்பு கொடுக்கல, அப்போவும் எதிர்ப்பு தெரிஞ்சது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மாதிரி சோசியல் மீடியா அன்றைக்கி இல்லை. இன்றைக்கி சோசியல் மீடியா வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் உங்கள் கருத்தை வெளியிட்டுறீங்க. ஒன்று சரின்னு சொல்கிறீங்க, இல்லை தவறுன்னு சொல்கிறீங்க, படம் சூப்பருன்னு சொல்கிறீங்க, இல்லை படம் ஃப்ளாப்புன்னு சொல்கிறீங்க. கருத்துக்களை வெளியிடுறதுக்கு இன்றைக்கி வந்து தொழில்நுட்பம் வந்து அமோகமாக வளர்ந்துருக்கு. அதனால் பெரிய அளவுக்கு பேச பொருளாகுது. அன்றைக்கி வந்து தேவர் மகன் எடுக்கும்போது இல்லையா இருந்தது. அப்போவும் வந்து இது போன்ற படங்களை தவிர்க்கணும்னு சொல்லி சமூக செயற்பாட்டாளர்கள் நிறைய பேர் பேசிட்டு தான் இருந்தாங்க. அதாவது திரும்ப திரும்ப அது மாரி சொல்கிறார், அதுதான் சொல்கிறாரு, இந்த படம் எடுத்தாங்க, அந்த படம் எடுத்தாங்க, அந்த படங்கள்லாம் எடுக்கும்போதும் எதிர்ப்புகள் இருந்தது. ஆனால் பெரிய அளவுக்கு பேச பொருளாக இல்லை. காரணம் அன்றைக்கி சோசியல் மீடியா பெரிய அளவுக்கு இல்லை. இன்றைக்கி இருக்கிற மாதிரி சோசியல் மீடியா அன்றைக்கி இல்லை. இன்றைக்கி நம்ம அந்த கருத்தை இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம சோசியல் மீடியாவில் உட்காந்து நம்ம இந்த கருத்து சரி தவறு, இதில் குறை என்ன நிறை என்ன எல்லாத்தையும் நம்ம பேசுகிறோமா இல்லையா? அன்றைக்கி அந்த வசதி இல்லை.
ஆனா பைசன் திரைப்படத்தை பொறுத்தவரை இதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய pasupathi pandian கேரக்டரா இருக்கட்டும், இல்ல venkatesa pannaiyar கேரக்டரா இருக்கட்டும், இவங்க வந்து சாதிக்கு எதிரான மனநிலையில தானே பேசுறாங்க. அவங்களுடைய சாதிக்கு ஆதரவா பேசல இல்லையா? அவங்களுடைய வசனங்கள் அப்படிதானே இடம்பெற்றிருக்கு.
இல்லை, அதாவது சாதிக்கு எதிரான வசனங்களாக அவங்க பேசப்பட்டாலும் அந்த இப்போ வரக்கூடிய இளைஞர்கள் எப்படின்னு சொன்னால் ட்ரெண்ட் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அதாவது ஏதாவது செய்து நாம் வந்து இன்ஸ்டாவில் வந்து செலிப்ரேட் ஆக முடியுமா? இளைஞர்கள் மத்தியில் இருக்குது, என் பெண்கள் மத்தியிலையும் இருக்காது. அப்போ நம்ம வந்து செலிப்ரேட் ஆக முடியும். இப்படி ஆர்வக்கோளாறில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இது போன்ற திரைப்படங்கள், இது நிச்சயம் இந்த இது போன்ற காயங்கள், பழைய வடு காயங்கள் எல்லாம் மறையுமான்னு சொன்னால் மறைய வாய்ப்பு இல்லை. மறுபடியும் வளர்ந்துன்னா அதுக்கு வந்து மாரி செல்வராஜ் பொறுப்பேற்றுக்குவாரா, அல்லது மாரி செல்வராஜ் இந்த படத்தை வந்து பாராட்டக்கூடியவங்க பொறுப்பேற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. நடுநிலையாக பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன், காயங்கள் இருந்து தான் சரி ஒரு படம் எடுக்கலாம், ரெண்டு படம் எடுக்கலாம், நான் இனி எப்படி தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு மாரி சொல்கிறாரு. அது எப்படி நியாயமாக படுவான் சொல்லுங்கள். இனி நான் வந்து இதோடு இல்லை, என்னுடைய காயங்களை நான் வந்து கடைசி வரையிலும் இதேமாதிரி படங்கள், அப்போ இதேமாதிரி படங்களை எடுக்க எடுக்க கல்லா நல்லா கட்டுது, வருமானம் நல்லா வருது, படம் நல்லா ஓடுது அப்படின்றதுக்காக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக பழைய காயங்களையும் பழைய வடுக்களையும் இந்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்க வரீங்களா?
ஆனா இந்த மாதிரியான திரைப்படங்கள் எடுக்கல அப்படின்னா சமூகத்துல சாதிக்கு எதிரான மனநிலை உருவாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எடுக்கல அப்படின்னா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஓரளவுக்கு எடுத்தீங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் ரெண்டு படம் அவ்வளோதான். இது தொடர்ந்துக்கிட்டே இருந்துன்னு சொன்னால் அப்போ எதிர் தரப்பும் எடுப்பாங்க. அப்போ இது கடைசியாக எங்கே போய் முடியும்? இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க, ஏன் நான் நீ தான் எடுப்பேன் நானும் எடுப்பேன்னு சொல்லி இந்த தரப்பு எடுக்கிறாங்க, அந்த தரப்பு எடுக்கிறாங்க. இப்போ இது இப்போ மோகன்ஜி படம் எடுத்தால் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோமா இல்லையா? சாதியை வன்மத்தோடு ஒரு படம் எடுக்கிறாருன்னு சொல்கிறோம். மோகன்ஜியை சொல்கிறோமா இல்லையா? அப்போது மோகன்ஜியை எதிர்த்துக்கிட்டு நான் வந்து இவரை வந்து பாராட்டணும்னு சொன்னால் எப்படி முடியும் சொல்லுங்கள்? அப்போ இது வளரும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு சமூகத்திலையும் வந்து எங்களுடைய காயம், எங்களுடைய வடு, எங்களுடைய பழைய நினைவுகள் அப்படின்னு சொல்லி திரைப்படங்களாக வந்து வர வர இது கடைசியாக வந்து என்னென்னா களத்தில் மாறி இப்போ சினிமாவில் சண்டை போட்டுக்கிட்ட நிலைமையை உருவாகுமா இல்லையா? சினிமா வந்து எப்படின்னா சாதாரணமாக கடந்துட்டு போகிறவங்க இல்லை, பார்த்துட்டு படமாக பார்த்துட்டு கடந்து போகிறவங்க இல்லை, அதுக்கு மீறி ஒன்று பார்க்குறாங்க. அப்போ படத்தை படமாக பார்த்துட்டு கடந்து போயிருந்தாங்கன்னா விஜய்க்கெல்லாம் இவ்வளோ ரசிகர்கள் உருவாகி இருக்க மாட்டாங்க, விஜயெல்லாம் இவ்வளோ பேர் தலைவன் ஏற்றுக்கிட்டு 40-50 பேர் செத்து இருக்க மாட்டாங்க. இருக்கா இல்லைங்களா? இப்போ படத்தை படமாக பார்க்கல, படத்தை படமாக பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்படி ஒரு கூட்டம் அவங்களுக்கு வந்திருக்காது. அப்போ திரைப்படத்தை வந்து இன்றைக்கி எடுக்க போகும்போது இன்றைக்கி சமூக பொறுப்பு வேணுன்ற நான் இது தொடர்ந்து சொன்னால் மாரி சொல்கிறார், தொடர்ந்து நான் இப்படி தான் எடுப்பேன்றார் அவர். எனக்கு அவருக்கு என்ன பகைன்னா ஒன்றும் இல்லை. அதில் வந்து நல்ல நண்பர், நம்ம அமீரெல்லாம் நல்ல நண்பர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும். இப்போ எதிர் தரப்பு அந்த தரப்பு, இப்போ நாடார் சமூகம் ஒரு படம் எடுக்குது.
ஆனா இந்த ரெண்டு சமூகத்துக்கும் ஆதரவுமே இந்த படம் வந்து அமையலையே.
இல்லை நானே சொல்கிறேன். இப்போ நாடார் சமூகம், இப்போ நாளைக்கு தேவர் சமூகம் ஒன்று எடுக்குது, தென் மாவட்டத்தினுடைய நிலவரம், இந்த பக்கம் வன்னியர் சமூகம், இந்த பக்கம் இப்படியே மாறி மாறி எடுத்தாங்கன்னா அப்போது அது என்ன கருத்தையில் வந்து இன்றைய சமூக இளைஞர்களுக்கு முன் வைக்கிறாங்க அவங்க. திரைப்படங்கள் எத்தனையோ கதைகள் இருக்குது. இப்போ நீங்கள் வெற்றிமாறன் கூட படம் எடுக்கிறாப்புல, வெற்றிமாறன் அவர் எந்த ஒரு சாதிக்குள்ளும் அடைப்படாமல் தான் எடுக்கிறார். விசாரணை எடுத்தார், இது வடசென்னை எடுத்தார், இப்போது அரசன் ஒரு படம் எடுக்கிறாரு. ஏதோ ஒரு ரவுடி கேரக்டர் வேணால் ஒன்று முன் வைக்கிறாரே தவிர ஒரு சிறையில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன் வைக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்டடியல் டெத்தை பற்றி முன் வைக்கிறாரு. கதையே இல்லை.
அசுரன் படத்துல ஆனா தலித்துகளுக்கு எப்படி வந்து ஆதிக்க சமூகத்தினர் வந்து தாக்குதல் நடத்துறாங்க, எப்படி அவங்கள நடத்துறாங்க அப்படின்றத பதிவு செய்திருந்தார் இல்லையா?
ஆமாம், அந்த படம் ஒன்று அப்படின்னு எடுத்திருந்தார். ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன், அதேமாரி தொடர்ந்து எடுக்கக்கூடாதுன்றாங்க. பழைய இது முடிஞ்சிச்சு. இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி வந்து வெள்ளைக்காரங்கிட்ட அடிமைப்பட்டதை பற்றி இப்போ யாருன்னா நம்ம
ஆனா இப்ப சமூகத்துல வந்து சாதி அடக்குமுறையும் வன்முறையும் நடந்துட்டு தானே இருக்கு. அது இல்லை அப்படின்னா நீங்க சொல்ற கருத்தை எடுத்துக்கலாம்.
இல்லை, இது எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தரப்பை வந்து உயர்த்தி ஒரு தரப்பை தாழ்த்தும் போது ஒரு தரப்பு மக்கள் படம் பார்க்க தான் செய்வாங்க, கல்லா கட்ட தான் செய்யும், நல்லா படம் ஓட தான் செய்யும், நல்லா காசு வர தான் செய்யும். அதுக்காக வந்து திரும்ப திரும்ப அதே படங்களை எடுத்தால் எப்படி ஏற்றுக்க முடியும்?
நீங்க இதுல சொல்லும் போது குறிப்பிட்டிருந்தீங்க, venkatesa pannaiyar வந்து என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சம்பவம் வந்து எப்படி நடந்தது?
இல்லை, வெங்கடேஷ் பண்ணையார் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது 95 2000 வாக்கில் தான் அது நடந்தது அந்த நிகழ்வு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுநர் இருந்தாங்க தமிழ்நாட்டில். அவங்களும் முதல்வரும் ரொம்ப நெருங்கிய நண்பர். அந்த பாத்திமாவுடைய அந்த முன்னாள் ஆளுநர் கேரளாவை சேர்ந்தவங்க. அவங்களுடைய உறவினர் வந்து இங்கே ஏதோ ஒரு தொழில் ரீதியாக ஒரு இது வச்சு அவருக்கும் வெங்கடேச பண்ணையாருக்கும் ஏதோ கருத்து மோதல் வந்திருக்கு. அது சம்மந்தமாக அவங்க முன்னாள் ஆளுநர் வந்து முதல்வர்கிட்ட சொன்னோன்னே முதல்வர் உடனே ஆக்ஷன் பண்ண உடனே அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாதம். ஏன்னு சொன்னால் பண்ணையார் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ பேருக்கு பண்ணையார் இல்லை, சினிமாவில் வைக்கிற மாதிரி பண்ணையார் இல்லை. இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு 2000 3000 ஏக்கருக்கு மேலே சொத்து சுகம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவங்க யாருக்கிட்டையுமே கொள்ளை அடித்து காசு பறிக்க வேண்டிய அவசியமோ யாரையும் மிரட்டி காசு பறிக்க வேண்டிய அவசியமோ அவங்களுக்கு இல்லை. அந்தளவுக்கு ஒரு நபர்கள். அந்த நபர்களை வந்து ஏதோ ஒரு காரணத்தை வச்சு கார்னர் அவுட் பண்ணி அதை என்கவுண்டர் பண்ணதெல்லாம் வந்து நிச்சயம் ஏற்றுக்க முடியாது. ஏதோ ரெண்டு பேருக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ பசுபதி பாண்டியனா வெங்கடேஷ் பன்னீரை சண்டை போட்டுக்கிறாங்க, அதில் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி வெட்டிக்கிறாங்க, அதில் இறந்துடுறாங்கன்றது வேறு. அரசு இதில் இறங்கி வந்து சர்வசாதாரணமாக சுட்டு போட்டது வந்து அதெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. அதன் பிறகு திமுக அதை தங்களுக்கு சாதகமாக எடுத்து ஏதோ திமுக வந்து நாடார் சமூகத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு ஒரு என்ன ஆதரிக்கிற மாதிரி அவங்க மனைவியை வந்து எம்பி ஆக்கி அமைச்சராக்கி அப்படியெல்லாம் ஒரு அரசியல் நடந்தது இல்லைங்களா. அது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு முன். ஏன்னா பசுபதி பாண்டியனுக்கும் வெங்கடேஷ் பண்ணையாருக்கும் பயங்கர சண்டை. அது வேறு விஷயம். தென் மாவட்டங்களே ரெண்டு தரப்பையும் போகாமல் தென் மாவட்ட சைடு ரெண்டு பேருமே போக முடியாது. அதனால தான் வந்து pasupathi pandian திண்டுக்கல்லில் தங்கியிருக்கும்போது தான் அவர் கொல்லப்படுறாரு, புரியுதுங்களா? இவர் இங்கே சென்னையில் இங்கே தங்கி இருக்கும்போது இவர் என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அப்போ அந்த என்கவுண்டர் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எப்படி வந்து ராஜாராம் என்ற ஒரு தமிழ் தேசிய விடுதலை போராளியை வந்து அதிமுக ஆட்சியில் என்கவுண்டர் செய்யப்பட்டதோ அதேமாரி தான் வந்து நீங்கள் வந்து வெங்கடேஷ் பண்ணையாருடைய என்கவுண்டர் அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். ராஜாராமும் அப்படி தான். ராஜாராமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மெயில் அனுப்புனாராம் முதல்வருக்கு, நீ இப்படியே தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக நீ தொடர்ந்து செயல்பட்டால் உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லி ஒரு மெயில் அனுப்பிச்சாராம். அது ஒரே காரணமாக வச்சு என்ன பண்ணுறாங்க, அவர் வேறு வழக்கில் வந்து 7 டே ஸ்கூலில் வந்து ஒரு குண்டு வச்ச வழக்கு, ஏன்னா தமிழை புறக்கணித்து அந்த 7 டே ஸ்கூலில் வந்து குண்டு வச்ச வழக்கில் வந்து கைது பண்ணி அவரை தூக்கிட்டு போய் என்கவுண்டர் பண்ணுறாங்க. அதிமுக ஆட்சியில் தான் நடந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பண்ணையார் வந்து என்கவுண்டர் பண்ணார். திமுக ஆட்சியில் நிறைய என்கவுண்டர் நடந்தது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா கிங்குன்னு சொல்லக்கூடிய நம்ம மணல்மேடு சங்கர் என்கவுண்டரு திமுக ஆட்சி தான். முட்டை ரவின்ற நபர் என்கவுண்டர் பண்ணதும் திமுக ஆட்சி தான். வெள்ளரவி என்கவுண்டர் பண்ணது திமுக ஆட்சி தான். பங்குமார் என்கவுண்டர் பண்ணது திமுக ஆட்சியில் தான் என்கவுண்டர்கள் அதிகமாக நடக்கும்.
அது இப்ப இது நடந்தது வெங்கடேச பண்ணையாருடைய என்கவுண்டர் இல்லீகல் என்கவுண்டர்.
100%. அது என்கவுண்டர்ன்றது என்ன, ரெண்டு தரப்புலையும் வந்து ஆயுதங்களை வச்சு தாக்கும்போது நடக்குது தான். இவங்க வந்து பிடிச்சு தூக்கிட்டு போய் சுட்டுட்டு போட்டுருவாங்க, அவ்வளோதான் என்கவுண்டர். இப்போ நீங்களும் என்ன பண்ணுவீங்க, மீடியாக்காரங்களும் உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க, ஒரு இடத்த குறிப்பிடுவாங்க, அங்கே ஒரு 2 பேரிகேட்டை போடுவாங்க, நீங்கள் போவீங்க, கேமராவை வச்சுக்குவீங்க, உங்களுக்கு கற்பனைக்கு எட்டிய தூரம் இங்கேருந்து வந்தாரா, இங்கேருந்து போனாங்களா, இங்கேருந்து சுட்டாங்களா அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஆனால் யாருமே வந்து போலீஸை கூப்பிட்டு சார் என்ன சார் இங்கேயா சார் என்கவுண்டர் நடந்தது, இங்கே என்கவுண்டர் நடந்ததுன்னா கோழி எடுத்தால் கூட இவ்வளோ ரத்தம் கிடக்கும், ஒருத்தன் செத்து இருக்கான், கொஞ்சம் கூட ரத்தமே இங்கே இல்லையே சார், என்ன சார் போய் சொல்கிறீங்கன்னு எந்த மீடியாக்காரனும் போலீஸ்கிட்ட கேட்கறதில்ல. என்கவுண்டர் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பிட்டு ஒரு இடத்த குறிப்பிட்டு இந்த இடத்துல நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இதுதான் காவல்துறையுடைய என்கவுண்டர். அது எல்லாரும் நம்மனா அந்த இடத்துல நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல கொண்டே போக மாட்டாங்க பாடியை. இது ஸ்டேஷன்லேயோ இல்லை வாகனத்திலோ வச்சு போட்டு தள்ளிட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க பாடியை. அனுப்பிட்டு ஒரு இடம் குறிப்பிட்டு ப்ரெஸ்ஸுக்கு சொல்லுவாங்க. ப்ரெஸ்ஸும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கே உண்டான பாணியில் கதை, திரைக்கதை, வசனம் வந்து பயங்கரமாக எழுதுவாங்க. மக்கள் பார்க்கும்போது நம்புவாங்க. இவ்வளோ தான் என்கவுண்டர் இன்றைக்கி நடக்குது. என்கவுண்டருன்றது முழுக்க முழுக்க வந்து அது கொலை தான். அது கொலை தான் பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் திருவெங்கடம் வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் கொலை, இது திருவெங்கடம் என்கவுண்டராக இருக்கட்டும், சிசி ராஜா இருக்கட்டும், அல்லது காக்காத்தே பாலாஜியாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் நடந்தது தான் என்கவுண்டர்.
இப்ப இந்த வெங்கடேச பண்ணையாருடைய தரப்பும் சரி, pasupathi pandian தரப்பும் சரி, இந்த இரண்டு தரப்பினருடைய பகையினால கிட்டத்தட்ட 75 பேர் வந்து இறந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இவங்க வந்து பகை தீர்க்க வராங்க. அதுல வந்து 9 அக்யூஸ்ட் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதுல முதல் அக்யூஸ்ட் வந்து pasupathi pandian தான். அவர் வந்து கொலை செய்த பிறகு இந்த பகை வந்து முடிஞ்சிருச்சா, இல்ல வந்து இந்த தரப்பினர், அதாவது pasupathi pandian தரப்பினர் கொல்ல ஆரம்பிக்கிறாங்க?
இன்ன வரையிலும் தொடருது. இப்போ கூட சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தம்பி வந்து கொல்லப்பட்டார். இது இன்ன வரையிலும் தொடருது.
தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
தொடருது. ஆமாம், நம்ம வெங்கடேஷ் பண்ணையாருக்கு பிறகு அவருடைய தம்பி வந்து வெங்கடேஷ் பண்ணையாருக்கு பிறகு சுபாஷ் பண்ணையார் வந்து இப்போ அவர் தலைமையில் அவர் இயங்கிட்டு தானே இருக்கார்.
சுபாஷ்
இப்போ இந்த தரப்பில் வந்து கண்ணபிரான் அந்த டீமும் அதை இயங்கிட்டு தானே இருக்குது pasupathi pandian தரப்பில். அதை தான் நான் சொல்கிறேன்.
இப்ப இன்னும் போயிட்டே இருக்கு.
ஆமாம், இது தொடர்ந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து எரியிற இதில் வந்து எண்ணெய் ஊற்றுற மாரி இது போன்ற திரைப்படங்கள் இன்னும் அந்த ரெண்டு தரப்புக்கும் வந்து ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்துருமா அப்படின்றது தான் நம்ம கருத்து. மறைஞ்சிச்சு இல்லை இப்போ நடக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ரெண்டு தரப்பு மாறி மாறி பண்ணிக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறதும் பெயிலில் வர்றதும் பெயிலுக்கு போகிறதும் தலைமறைவாக இருக்கிறதும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது இல்லைங்களா?
இந்த இரண்டு தரப்பும் கொலை செய்த அந்த சம்பவத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா தலையை வெட்டி படத்துக்கு முன்னாடி எல்லாம் வச்சிருக்கக்கூடிய அந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு.
இல்லை இல்லை, அது வந்து பசுபதி பாண்டியனுடைய கொலைக்கு வந்து அவங்க கூடவே இருந்த ஒரு பெண்ணு தான் காரணம். ஏன்னு சொன்னால் அவர் திண்டுக்கல்ல தங்கியிருக்காரு. அந்த அவங்க பெண்ணும் அவங்களும் கூடவே இருக்காங்க. அவங்க தான் ரூட்டு கொடுத்து இவர் வந்து கொல்லப்பட்டார் அப்படின்றது தான் அந்த தரப்பில். அதனால் 2 வருஷம் கழித்து அந்த பெண்ணுடைய தலையை வெட்டி பசுபதி பாண்டியனுடைய சமாதி கீழே வச்சாங்க. அது வச்சாங்க.
இந்த பெண்ணுடைய தலையை வெட்டி பசுபதி பாண்டியன் சமாதியில வச்சு.
ஆமாம், தலையை வெட்டி பசுபதி பாண்டியனுடைய இதுக்கு முன்னாடி வச்சாங்க. இதே மாதிரி நடந்திருக்கு, தொடர்ந்து அது நடந்துகிட்டே தான் இருக்குது. வெங்கடேஷ் பண்ணையாரும் இல்லை, பசுபதி பாண்டியனும் இல்லை, 2 பேரும் இல்லைன்னு சொன்னால் அந்த அந்த காயங்கள் அதெல்லாம் மறைஞ்சிச்சா இல்லை. இன்ன அது சுபாஷ் பண்ணையார் இந்த பக்கமும் அந்த பக்கம் கண்ணபிரான் அந்த பக்கம் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க. கண்ணபிரான் 2-3 பேர் தலைவர்கள் உருவாகிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான முன் உதாரணம் தான். இந்த திரைப்படங்கள் மூலிமா அது அந்த கேரக்டரை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணுறது எந்த வகையில் நியாயம்? ஏதோ ஒரு கேரக்டரு இப்போ திரைப்படங்களில் பெரும்பாலும் ஒரு கேரக்டரை காட்டுவாங்க. பட் அதை வந்து ஒவ்வொருத்தரும் நினச்சிக்குவாங்க. எப்படி நினச்சிக்குவாங்கன்னா, இது நம்மளை தான் பிரதிபலித்து இந்த திரைப்படம் எடுத்திருக்கு, நம்மளை தான் பிரதிபலித்து இந்த படம் எடுத்திருக்குன்னு சொல்லி எல்லா தரப்பும் நினைப்பாங்க. ஆனால் இதில் எப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை இது வேறு இது வேறு அப்படின்றது தான் இந்த படத்தில் வந்து கான்செப்டாக இருக்குல்ல, கருவாக இருக்குது இல்லைங்களா?
இன்னொரு தகவல் என்ன சொல்லப்படுதுன்னா, pasupathi pandian அவர்களுடைய மனைவி வந்து வெங்கடேசன் தரப்பினர், venkatesa pannaiyar தரப்பினர் வந்து குண்டு வீசி வந்து கொண்டாங்க.
இல்லை, அதான் சொல்கிறேனே, பல தடவை மோதல்கள் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவையே மெஞ்சுற அளவுக்கு மோதல்கள்லாம் நடந்திருக்கு. நம்ம சும்மா ஓரலாக ஏன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன் இந்த யூடியூப்பில் நம்ம பேசி அதை அவன் ஒரு இதுவாக எடுத்துக்கூடாது. சினிமாவை மிஞ்சும் அளவுக்கெல்லாம் சம்பவம் 2 தரப்புலையும் மாறி மாறி நடந்திருக்கு. அதேமாதிரி ஒரு தடவை வந்து அந்த வாகனத்தில் போயிட்டு இருக்கும்போது அவங்க மனைவி பசுபதி பாண்டி எல்லாமே அவருடைய சகாக்களோடு போகும்போது 2 தரப்பும் வந்து எப்படி இந்த சினிமாவில் வந்து அந்த பிரிட்ஜில் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் பிளாக் பண்ணி அடிக்கிறாங்க. அடிக்கும்போது அவர் வந்து ஆற்றுல குதிக்கிறாரு. யார்? பசுபதி பாண்டி ஆற்றுல குதிச்சு அவங்க மனைவி அங்கேயே ஸ்பாட்லேயே காலி, கூட இருந்த 2-3 பேரும் கொல்லப்படுறாங்க. அவர் அங்கேயும் தப்பிச்சு போகிறாரு. தப்பிச்சு போய் தான் வந்து அவர் போய் கோயம்புத்தூரில் நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய மருத்துவமனையில் வந்து அவர் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே தான் தீவிர சிகிச்சை அளித்து அவர் செத்துட்டாருன்னு தான் நினச்சாங்க. வெங்கடேஷ் பண்ணையாருடைய குரூப்பே என்ன நினச்சுன்னா pasupathi pandian காலின்னு தான் நினச்சாங்க. ஏன்னா அவ்வளோ வெட்டு துப்பாக்கி குண்டு எல்லாம் அவர் உடம்புல பாஞ்சு கூட அவர் ஆற்றுல குதிச்சார் இல்லைங்களா? குதித்து அங்கேருந்து தப்பிச்சு போனார். தப்பிச்சு போய் அவரை வந்து காப்பாற்றிட்டாங்க. அதனால தான் வந்து அதுக்கு முன்னாடி வந்து வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணசாமியுடைய அரசியலே இல்லை. pasupathi pandian மருத்துவமனையில் தங்குறாரு. பசுபதி பாண்டியனை வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து திரண்டு திரண்டு பார்க்க பார்க்க அவருக்கு ஒரு ஆசை வந்தது.
யார்? கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி. அதன் பிறகு தான் வந்து ஒரு கூட்டம் போடுறாரு pasupathi pandian. அந்த கூட்டத்தில் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியை வர வச்சு பெரிய அளவுக்கு கூட்டம் அப்போது அறிமுகப்படுத்துகிறார். அதன் பிறகு தான் அவருடைய அரசு பிரவேசம் யாருது, நம்ம கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய அரசியல் பிரவேசம் அதிலிருந்து உருவாகுது. இப்படி ஒரு விதமான ஒரு இது நான் சொல்கிறேன்னா, இதை போன்ற நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு ரெண்டு தரப்புலையும் மாற்றி மாற்றி. சாதாரணமானது இல்லை. தோட்டத்தில் வந்து இருக்கும்போது தோட்டத்தில் வந்து pasupathi pandian குரூப் உள்ளே பூந்து வெங்கடேஷ் பண்ணையாரை காலி பண்ணுறதுக்கு அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாறி மாறி வெட்டிக்கிட்டு நிறைய பேர், நிறைய நிகழ்வுகள் சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு ரெண்டு தரப்புலையும் நடந்திருக்கு. சாதாரணமாக நம்ம விவரிக்க முடியாது, அந்த அளவுக்கு ரெண்டு தரப்புலையும் நடந்திருக்கு.
இயக்குனர் மாரி செல்வராஜ் மீது இருப்பது உங்களுக்கு நட்பு முரணா இல்ல பகை முரணா?
எனக்கு நட்பு முரணும் இல்லை, பகை முரணும் இல்லை. அவர் நல்ல ஒரு கலைஞர், அவ்வளோதான் நான் பார்க்குறேன். பட் அவர் திரும்ப திரும்ப இதே மாதிரி எடுக்கிறாரு இல்லைங்களா திரைப்படம். நாங்கள் காயப்பட்டோம் காயப்பட்டோம் காயப்பட்டதெல்லாம் காமிச்சு காமிச்சு அவர் பணம் சம்பாதிச்சு அவர் பல கோடிகளுக்கு அதிபதி ஆகிட்டு இருக்காரு. அப்படிதான் நமக்கு நட்பு பகையும் இல்லை, பகையும் இல்லை, நட்பும் இல்லை நமக்கு, புரியுதுங்களா? ஏன்னு சொன்னால் திரும்ப திரும்ப பழைய விஷயங்களை தோண்டி தோண்டி இன்னும் எடுப்பேன்றாரு. இதோட முடிஞ்சது கூட இல்லை. நான் இந்த திரைத்துறையிலேருந்து ஓய்வு பெற வரையிலும் நான் இது போன்ற படங்கள் தான் எடுப்பேன்றார். ஏன் அப்போ இந்த போன்ற படங்களை எடுத்தால் தான் நல்லா கல்லா கட்ட முடியுதுன்றது அவர் நினச்சிட்டாரோ?
பல்வேறு கருத்துக்களை வந்து பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.